எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை வசனங்கள் இருபத்து ஒன்பது முதல் முப்பத்து ஒன்பது முடிய பின்பு அவர்கள் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்து யாக்கோபு யோவானுடன் சீமோன் அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்குள் சென்றார்கள் சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார் உடனே அவர்கள் அதை இயேசுவிடம் சொன்னார்கள் இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார் காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார் மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள் பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள் நகர் முழுவதும் வீட்டு வாயின் முன் கூடியிருந்தது பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார் பல பேய்களையும் ஓட்டினார் அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேசவிடவில்லை இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார் அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக்கொண்டிருந்தார் சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடிச் சென்றார்கள் அவரை கண்டதும் எல்லாரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள் அதற்கு அவர் நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் வாருங்கள் அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும் ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார் பின்பு அவர் கலிலிய நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகைக் கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே எமக்கு புகழ்